வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மார்க்கெட் 26,000 தாண்டி நிஃப்டி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஓவராலாகவே மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு? நிஃப்டி இப்போ என்ன ஜோனுக்குள்ள இருக்கு சார்?
வந்து நம்ம வந்து we are closer to the previous highs. 26,000, 85,000 Sensex தாண்டிருச்சு அப்படின்னு இது ஜஸ்ட் ஷை ஆஃப் ஒரு 0.5%, 1% அந்த ரேஞ்சில் நம்ம லாஸ்ட் ப்ரீவியஸ் பீக்லேருந்து we are shy of little bit. So அவ்வளோதான். 14 மந்த்ஸுக்கு முன்னால் எந்த இடத்துல இருந்தோமோ அந்த நிலைமைக்கு இப்போ வந்திருக்கோம். So overall Indian market sentiment வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் டொமஸ்டிக் ஃப்ளோ ஆஃப் மணி வந்து huge huge money, domestic flow of money. ஏன்னா உங்களுக்கு SIP மூலம் வர்றது, லாஸ்ட்டாக வந்து இப்போ நம்ம பென்ஷன் ஃபண்டுலேருந்து அதுலேருந்து ஒரு லம்சமாக 50,000 க்ரோருக்கு மேலே வந்திருக்கு. SIP மூலம் மாதம் மாதம் 30,000 கோடி வர்றது, பென்ஷன் ஃபண்ட் மூலம் வர்றது, PF மூலம் வர்றது, பென்ஷன் ஃபண்டில் ஒன் டைமாக கிட்டத்தட்ட ஒரு 50 ஒரு குட் அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அந்த அலோகேஷனை மாற்றவும், இன்சூரன்ஸ் மணி, இது எல்லாமே இருந்துச்சு. Negative was foreign inflow. இப்போ ஃபாரின் இன்ஃப்ளோவும் ஒரு சில தினங்களில், கடந்த ஒரு சில தினங்களில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மோர் லைக் கவுண்டர் ட்ரேடுன்னு சொல்கிற மாதிரி என்னன்னா, இப்போ யூஎஸ்ல வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் லாஸ்ட் ஒரு 3-4 டேஸில் ஒரு 4-5% கரெக்டாக இருக்கு. ஏன்னா பபுள் பபுள்னு எல்லாரும் பயப்படுறாங்க வெடிச்சிருமோன்னு. ஸோ அதனால இப்போ அங்கே சேல் நடக்கிறதெல்லாம் a small portion of that அது வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு கவுண்டர் ட்ரேடு மாதிரி ரொட்டேட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இந்தியாவில் ஏஐ ஸ்டாக்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ ஏஐ ஸ்டாக் இல்லாதனால இந்தியா வந்து regular economy, I mean old எக்கானமின்னு சொல்லிக்கலாம். ஸோ ஓல்டு எக்கானமி, அதனால வந்து இப்போ இந்தியாவை ஒரு அவென்யூவா பார்த்து ஒரு 1000 1500 கோடி 2000 கோடிலாம் வந்திருக்குது. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்மளுடைய மார்க்கெட்லேயும் நான் பாசிட்டிவ் மூமெண்ட்டத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பட் அஃப்கோர்ஸ் இன்னும் பாசிட்டிவ் ஆக்ஷன்ஸ் வர வர மார்க்கெட் மேலும் உயரும்.
எஃப்ஐஎஸ் இன்ஃப்ளோஸ் வந்து இன்னும் பெருசாக அட்ராக்டிவாக இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நமக்கு ஜிஎஸ்டியில் ஒரு ரீஃபார்ம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இல்லை ரெப்போ ரேட் கட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எஃப்ஐஎஸை அட்ராக்ட் பண்ணலையா சார்? இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தால் எஃப்ஐஎஸ்க்கு இந்தியன் மார்க்கெட் மேலே இன்னும் ஒரு பிலீஃப் வரும்?
லைக் ஜென்ரலாக வந்து இப்போ உலக அளவில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மஸ்ட் have market அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஈவன் இப்போ ப்ளூம்பர்க் பாண்ட் இண்டெக்ஸ்ல எல்லாம் கூட இப்போ நம்ம இந்தியாவை ஆட் பண்ண போறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் லிக்விடிட்டி நல்லா இருக்குது, எப்போ பணத்தை போட்டாலும் வெளியில் எடுக்கலாம், அந்த அளவு எல்லா நம்பிக்கையெல்லாம் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து என்னன்னா, இப்போ சில இப்போ அமெரிக்காவில் வந்து எனக்கு அங்கே லோக்கல் மார்க்கெட்லேயே வந்து நிறைய பணம் கிடைக்குது, நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது ஏஐ ரிலேட்டட் ஸ்டாக்ஸில். இல்லை சைனா வந்து ரொம்ப டவுனாக இருந்துச்சு, அங்கே கொஞ்சம் பணத்தை கொண்டு போய் போட்டோம்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக லாபம் கிடைக்கும். வேரஸ் இந்தியன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் over valued. These are the reasons. இதுக்கு தான் அவங்க வந்து இந்தியன் மார்க்கெட் ஓவர் வேல்யூடு, கொஞ்சம் பபுள் டெரிட்டரியில் இருக்குங்கிற மாதிரி நினச்சி போனாங்க. ஸோ இப்போ அது லாஸ்ட் ஒரு 1.25 வருஷமாக கிட்டத்தட்ட நமக்கு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. அதனால இப்போ டொமஸ்டிக் எக்கானமி, இப்போ நம்ம வந்து we are not much depend and on foreign inflow in a way. Yes, it is important, no doubt about it. இப்போ அது எடுத்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்கன்னாலும் நம்ம லோக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்னால அதை சப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ அதனால இப்போ ஃபாரின் இன்வெஸ்டர் வர்றாங்களா வரலையாங்கிறது நமக்கு கவலை இல்லை. டொமஸ்டிக் இன்ஃப்ளோ இருக்கா இல்லையாங்கிறது தான் இனி வருங்காலங்களில் மேஜர் ஒரீஸாக இருக்கும். ஸோ இன் that way வந்து ஃபாரின் இன்ஃப்ளோ வந்துச்சுன்னா கொஞ்சம் சடார்னு மேலே ஏற்றி கொண்டு போகும். டொமஸ்டிக் இன்ஃப்ளோவே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிராஜுவலாக ஏறிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேற பெரிய வித்தியாசத்தை நான் பார்க்கல.
மார்க்கெட் வந்து இப்போ ஒரு அப் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த அப் ட்ரெண்ட்ல எல்லா செக்டருமே இல்லைனா எல்லா small cap, mid cap, large cap அப்படின்னு எல்லாத்துலேயுமே இந்த கான்ட்ரிபியூஷன் இருந்திருக்கா? இல்லை நம்ம பார்க்குற மாதிரி வெறும் லார்ஜ் கேப் கம்பெனிஸ் மட்டுமே, நிஃப்டியில் இருக்கிற கம்பெனிஸ்ல மட்டுமே இந்த ட்ரெண்ட் இருக்கா சார்?
அதாவது மார்க்கெட் ஏறையில எல்லாம் தான் ஏறுது. ஸ்மால் கேப், மிட் கேப் ஏறுது. Maybe the proportion is different. ஒன்று கூட ஏறும், ஒன்று குறைச்சி ஏறும். But most of the fund managers எல்லாரும் எங்கே கம்ஃபர்டபுள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்ஸில் they are comfortable right now. In general uncertainties இருக்கையில் ஜென்ரலாக வந்து லார்ஜ் கேப்பில் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. நீங்களோட பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸாக ஃப்ளோஸ் எங்கே அதிகமாக இருந்துச்சுன்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்லாம் ஃப்ளோஸ் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அது எதை குறிக்குது அப்படின்னா மோர் டுவர்ட்ஸ் லார்ஜ் கேப்பு தான். ஸோ ஸ்மால் கேப், மிட் கேப்புக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு, ஏன்னா இப்போ for example certain uncertainties like ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஸ்பைக் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஸோ ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஸ்பைக் ஆச்சுன்னா ஜப்பான்லேருந்து இந்தியா வர்ற பணம் குறையும், ஜப்பான்லேருந்து அமெரிக்கா போகிற பணம் குறையும், எல்லாமே குறையும். அப்போ வந்து it will have repercussions. So அது மாதிரி அன்சர்டன் பீரியடில் ஸ்மால் கேப், மிட் கேப் வந்து இன்னும் கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ அது எப்படி ஆகப்போகுதுன்னு தெரியல, எந்த what will be the end ரிசல்ட்னு தெரியல ஜப்பானு. பட் அந்த ஜப்பானோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஸ்பைக்கு அது எல்லாமே வந்து ஒரு small cause for concern. But having said that, இந்தியாவில் வந்து ஸ்மால் கேப்லையும் சரி, மிட் கேப்லையும் சரி, there are very good quality companies. So அதனால வந்து மக்களாக போய் ஸ்மால் கேப், மிட் கேப்பை வாங்குறத விட ஒரு small cap fund, mid cap ஃபண்டில் போடையில் comparatively their comfort level will be higher.
யூஎஸ்ல இருந்து ஒரு டேரிஃப் ரிலேட்டடான டென்ஷன்ஸ் வரும்போது நம்ம மார்க்கெட்ல ஒரு பெரிய இம்பாக்ட் எல்லாம் பார்த்தோம். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கூல் டவுன் ஆகுற மாதிரி இருக்கு. ட்ரம்ப் அவர்களும் வந்து இந்தியாவுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளா இல்ல ஃப்ரெண்ட்லியான டோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட இம்பாக்டும் இந்த ரேலிக்கு காரணமா இருக்குமா சார்?
டெஃபினட்டா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து லைக் இப்போ இன்னும் அந்த நமக்கு ட்ரேட் டீல் நமக்கு சாதகமாக வரும்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாதகமாக வந்துடும் அப்படின்னா, வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மார்க்கெட்டு அப் ஆகும். ஸோ இங்கே இருக்க லெவலோட இன்னும் கொஞ்சம் ஹையராக போக வாய்ப்பு இருக்கிறது யூஸ்வலி. ஏன்னா பாசிட்டிவ் நியூஸ் ஃப்ளோஸ் வரையில் மார்க்கெட்டு அப் ஆகும். அது தவிர சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த H1B விசாவுக்கெல்லாம், அதாவது ட்ரம்ப் எது பண்ணாலும் அதுக்கு உல்ட்டா அடிப்பார், அதுதான் ஒரு நார்மல் இது. ஸோ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா H1B விசாவும் எகைன் ரிவர்ஸ் உல்ட்டா பண்ணியிருக்காங்க. முதல்ல நாங்கள் H1B விசாவெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம், இந்தியன்ஸ் வரக்கூடாது, அது இது எல்லாரும் திரும்ப போங்க அப்படி இப்படின்னாங்க. இப்போ தேவ் கான் பேக். ஏன்னா இப்போ கார்பரேட்ஸ் அங்கே விட மாட்டாங்க. லார்ஜ் கார்பரேட்ஸ் தான் they have major say in US government in one way or other. So இப்போ அப்படிங்கையில அவங்களுக்கு வந்து இந்தியன் ஒர்க்கர்ஸ்லாம் தேவை. So those things are all positive in general. So let us see.
இந்த ரேலியில ஐடி செக்டர்ல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதையும் பார்த்தோம். ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரி மாடரேட்டா இருந்துட்டு இருந்த சூழ்நிலையில ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்?
லைக் IT stocks பண்ணுறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து they were at rock bottom. Core IT companies நான் சொல்கிறேன், core IT companies, large IT companies எல்லாருமே they were at rock bottom valuation. So எப்பப்போலாம் இது மாதிரி வேல்யூவேஷனுக்கு வந்திருக்கோ அப்போலாம் ரீபவுண்ட் ஆயிருக்கு. That is number one. Number two வந்து ட்ரேடு டீலு நமக்கு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா then we will be in a good situation. IT கம்பெனிஸுக்கும் இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் எல்லாமே ஈஸ் ஆகும், அவங்களுக்கும் more flows from US will start coming. Third வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கம்பெனிஸ், ஒரு சில கம்பெனிகள்லாம் வந்து ஷேர் பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஷேர் பைபேக் அனௌன்ஸ் பண்ணதில் even promoters are not participating. So அப்போ அந்த ஷேர் பைபேக் வந்து இன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரேட்லேருந்து கூட இருக்கையில் அதுக்கு ஒரு ஆர்பிட்ராஜ் நடக்கும். So that is also happening. அப்புறம் செக்டரல் ரொட்டேஷன், நார்மலாக செக்டர் ரொட்டேஷன் வந்து ஓகே ஐடி ரொம்ப டவுனாக இருக்குது, எது ரொம்ப அதிகமாக போயிருக்கு அதை கொஞ்சம் விற்றுட்டு ஐடியில் கொஞ்சம் நுழைவோம். All those things fund managers எல்லாருமே பண்ணுவாங்க. ப்ளஸ் யூஎஸ் ரேட் கட்டு, அமெரிக்காவில் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட், ஏன்னா இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கிறதுனால ரேட் கட் செய்யப்படும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ரேட் கட் ஆச்சுனாலும் IT spending might increase. So அப்போவும் இந்தியன் கம்பெனிஸ்க்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும். So these are all the various reasons IT stocks வந்து லாஸ்ட் ஃபியூ டேஸில் மேலே போகிறதுக்கு காரணம்.
இந்த கம்பெனிஸ் பைபேக் நடத்தும் போது உள்ள ஒரு ஆர்பிட்ராஜ் எல்லாம் நடக்கும்னு சொல்றீங்கல்ல சார், அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? என்ன நடக்கும், இதனால அந்த ஸ்டாக் பிரைஸ்லயோ இல்ல மார்க்கெட்லயோ என்ன இம்பாக்ட் இருக்கும் சார்?
ஷேர் பைபேக் அப்படிங்கிறது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மேனேஜ்மெண்ட், கம்பெனியினுடைய மேனேஜ்மெண்ட் வந்து அந்த கம்பெனி மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காமிக்கிறது. இப்போ மார்க்கெட்டில் இன்னும் 1500 ரூபாய்க்கு என்னுடைய ஷேர் போய்கிட்டு இருக்கு, அது வந்து நான் 1800க்கு வாங்க ரெடியாக இருக்கும்னு கம்பெனி சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு in certain basis, in certain ப்ரொபோர்ஷனில்.
ஒரு ப்ரொபோர்ஷனில் தான் வாங்குவாங்க, எல்லா ஷேரையும் வாங்கிக்க மாட்டாங்க. 3%, 5% of the outstanding shares நாங்கள் வாங்குறோம்னு சொல்லி வாங்குவாங்க. ஸோ கம்பெனி வந்து அவங்க பிஸ்னஸ் மேலே இருக்க கான்ஃபிடென்ஸை இது காமிக்குது. எங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் அண்டர் வேல்யூட் அப்படின்னு அந்த நிறுவனமே சொல்கிறத இது காமிக்குது. ஸோ இதையெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஓகே நமக்கு ஒரு 10 ஷேர் வச்சுருக்கேன், இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து 1500 ரூபா, 10 ஷேரில் அவங்க 2 ஷேரை விலைக்கு வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம் அல்டிமேட்டாக. ஸோ அப்படின்னா அந்த 2 ஷேரை வந்து 1800 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20% ப்ரீமியத்தில் வாங்குறாங்க. ஸோ அப்போ அது 1800னா 3200 ரூபா. ஸோ 3200 ரூபாய்க்கும் 3000 ரூபாய் இன்னைக்கு ப்ரைஸு 2 ஷேருக்கு அப்படிங்கிறது அது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 600 ரூபா. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆனால் இது எல்லாருக்கும் கம்ப்ளீட்டாக கிடைக்குமான்னு தெரியாது, ஒரு லிமிட்டட் குவான்டிட்டி தான் கிடைக்கும். ஸோ அதனுடைய ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி என்ன ரேஷியோன்னு ப்ரொபோர்ஷனேட் பண்ணி இந்த அளவுக்கு 1500 ரூபாய், அதாவது 1550, 1600 ரூபாய்னு அந்த ஷேருடைய கரண்ட் மார்க்கெட்டை ரேட்டில் ஏற்றிட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ இது மாதிரி நடக்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து share buyback. So whenever share buyback comes, அந்த ஷேர்னுடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் யூஸ்வலாக.
ஐடி செக்டரை பற்றி பேசணும். அடுத்தது பேங்கிங். பேங்கிங் செக்டருக்கு நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுறோம், அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் நியூஸஸ்லாம் இருந்ததை பார்த்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேங்கிங் செக்டர் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா, இல்லை அதுலேயும் ஏதாவது லேக் இருக்கா சார்?
சில பேங்கிங் செக்டர் இடையில கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இப்போ ஆஃப் லேட் வந்து முன்னணி வங்கி பங்குகள்லாம் கொஞ்சம் டவுன் ஆச்சு. ரீசன் வந்து if I'm right, SEBI வந்து அவங்க ஒரு டிஸ்கஷன் பேப்பர் போட்டிருந்து பேங்கிங் இண்டெக்ஸில் காம்போசிஷனை, ஏன்னா ஈச் இண்டிவிஜுவல் ஸ்டாக்குனுடைய ஹையஸ்ட் பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்ட் ஹோல்டிங் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு லிமிட் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதை வச்சு பேங்கிங் ஸ்டாக்ஸில் கொஞ்சம் கரெக்ஷன் வந்துச்சு ஸ்லைட்டாக. So that is one of the reasons. But ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து பார்க்கையில் still banking sector is a good sector. அதில் சில வங்கிகள் வேகமாக வளர்கின்றன, சில வங்கிகள் எனிவே லார்ஜ் கேப் பேங்காக இருக்கட்டும், லார்ஜ் கேப் ஐடியாக இருக்கட்டும், அவங்களுடைய க்ரோத் ரேட் வந்து ஸ்லோ ஆகிடும். யூஸ்வலாக ஒரு 10%, 12% அந்த ரேஞ்ச் இருந்தாவே பெருசு. Whereas small cap banks, small cap IT companies அவங்க எல்லாம் ரேட் ஆஃப் க்ரோத் வந்து ஹையராக இருக்கும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
அப்புறம் எஃப்எம்சிஜி செக்டர், ஏன்னா எஃப்எம்சிஜிக்கும் நம்ம ஜிஎஸ்டி ரீஃபார்ம்லேருந்து டேக்ஸ் கட்லேருந்து எஃப்எம்சிஜியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி நிறைய நியூஸஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ எஃப்எம்சிஜி செக்டரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது சார்?
சில எஃப்எம்சிஜி செக்டார் வந்து க்ரோத் ரேட் வந்து in general it is also a matured sector. Matured செக்மெண்ட்டுங்கிறதுனால அந்த ரொட்டி கப்படா மக்கான்ங்கிற மாதிரி சோப்பு, சீப்பு, இந்த ஐட்டங்கள் இது எல்லாத்துக்குமே ஹியூஜ் காம்படிஷன் எஃப்எம்சிஜிக்கு always. But the thing is more like cash மாதிரி எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸாக வச்சுக்கலாம். So over period of time it will give decent growth.
பட் எஃப்எம்சிஜிலே டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு லக்ஸுரி கார் வாங்குறது அல்லது AC, so high level fridge வாங்குறது. ஸோ இது மாதிரி அந்த செக்மெண்ட்டு, அதாவது சோப்பு சீப்பு இல்லாமல், சோப்பு பவுடர் சீப்பு ஆயில் இந்த ரேஞ்ச் இல்லாமல் ஹை டிஸ்கிரிஷனரி ப்ரீமியம் செக்மெண்ட், அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்டுடைய க்ரோத் வந்து மச் ஹையராக இருக்குது. ஸோ யார் யார் ப்ரீமியம் செக்மெண்ட்ல கன்சியூமர்ல இருக்காங்களோ அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் க்ரோத் ரேட் நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க ஷேர் ப்ரைஸஸ் ஆகட்டும், இல்லை அதில் அந்த செக்மெண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஃபண்டுகளுடைய க்ரோத் ஆகட்டும், எல்லாமே நல்லா இருக்கு.
ஒரு இன்வெஸ்டர் இந்த மார்க்கெட் கண்டிஷனை பார்க்கும்போது மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கேற்ற மாதிரி செக்டர் ரொட்டேஷன்ஸ்லாம் ஏதாவது பிளான் பண்ணணும்னு நீடு இருக்கா சார்?
லைக் என்ன கேட்டீங்கன்னா, in general most of the investors are better off with mutual funds. Mutual ஃபண்ட்ல fund manager வந்து செக்டார் ரொட்டேஷன் எல்லாம் கவனிச்சுக்குவாரு. இப்போ நம்மளா ஒரு இண்டிவிஜுவல், ஒரு சாதாரண இன்வெஸ்டரால அந்த அளவுக்கு செக்டார் ரொட்டேஷன் எல்லாம் அக்யூரேட்டா பண்ண முடியுமான்னு தெரியல. வெல் லேர்னட் பர்சனாக இருந்தால் அவங்க தாராளமாக பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க they have done it earlier, இப்போ நாங்கள் பண்ணுறோம், எனக்காக பண்ணிக்கிறோம்னு சொல்லி பண்ணலாம். ஸோ இப்போ அது மாதிரி குரூப் வந்து செக்டர் ரொட்டேஷன் வந்து it is a continuous job of a fund management or fund manager. So இப்போ நம்மளே நான் என்னுடைய ஃபண்டை நானே மேனேஜ் பண்ணேன்னா, I am the fund manager for my portfolio அப்படிங்கிற அந்த செக்டர் ரொட்டேஷனை நானும் கவனிக்க வேண்டும். எந்தெந்த செக்மெண்ட் கொஞ்சம் நல்லா அப்பா போகுது அல்லது எந்தெந்த செக்மெண்ட்டு டவுனாக இருக்குது, நான் அதில் வேல்யூ பிளேவாக இருக்குது, அதில் நுழையலாம். So this is a continuous process. அதுக்காக டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. But they have to take calls and do it.
மார்க்கெட்ல வந்துட்டு இருக்கிற இந்த அப் ட்ரெண்டை நம்ம இது கான்ஸ்டன்ட் தானா இல்லை இங்கேருந்து மார்க்கெட் உயருமா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
ஜென்ரலாக வந்து இப்போ மார்க்கெட்டு, அதாவது நீங்கள் ஒரு லாஸ்ட் 14-15 மந்த்ஸாக மார்க்கெட் எங்கேயுமே போகல. ஸ்டில் அந்த 14 month before 14 month இருந்த லெவலை என்ன கிராஸ் பண்ணலை. சூனர் தேன் லேட்டர் கிராஸ் பண்ணிடும்னு வச்சுக்கோங்க. But the thing is market வந்து இப்போ எங்கே போகும் அப்படிங்கிறது வந்து generally there are lot of mutual fund houses, they are giving their market outlook. யூடியூப்ல கொடுக்குறாங்க, அவங்க வெப்சைட்ல போடுறாங்க. ஸோ அதெல்லாம் ஓரளவு ஆத்தென்டிக்காக இருக்கும். மார்க்கெட் அவுட்லுக் எப்படி, கோயிங் ஃபார்வர்டு எப்படி இருக்கும், எங்களுடைய ஈக்விட்டி அவுட்லுக் என்ன, டெட் அவுட்லுக் என்ன, கோல்டு அவுட்லுக் என்ன, அது மாதிரி எல்லா ஃபண்ட் ஹவுசஸ்மே வந்து அவங்க வெப்சைட்ல போடுறாங்க, which are more authentic and people can refer to it.
ஓவராலா மார்க்கெட்ல இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்ல ஒரு இன்வெஸ்டர் இந்த மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணலாம்? அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கண்டினியூ பண்ணலாமா? ஏன்னா மார்க்கெட் வந்து உயரும் போது பொதுவாக மார்க்கெட் கொஞ்சம் ஜாஸ்தியா ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்னா ஹோல்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டர் இப்போ இந்த மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணும் சார்?
இன்வெஸ்டர்ஸ் வந்து என்னைய கேட்டால் கூலாக இருக்கணும், சில்லாக இருக்கணும். ஸோ They have to be calm, composed. மெயினாக அவங்க வந்து இப்போ அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அவங்க கோல்ஸை தான். மார்க்கெட் ஏறுதா இறங்குதா, எனக்கு ரிட்டர்ன் வருதா வரல, அதெல்லாம் வேற. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்காக பணம் சேமிக்கிறோம்? என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேமிக்கிறோம், வீடு வாங்க சேமிக்கிறோம், கார் வாங்க சேமிக்கிறோம், குழந்தைய படிக்க வைக்க சேமிக்கிறோம், குழந்தைய மேரேஜ் பண்ணி கொடுக்க சேமிக்கிறோம், these are tour போக சேமிக்கிறோம். இதெல்லாம் தான் நம்மளுடைய கோல்ஸ். ஸோ இப்போ என்னுடைய ஒவ்வொரு கோல்ஸும் வரையில நான் அதுக்கு தகுந்தாற் போல பிளான் பண்ணி அந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன். அதை லிட்டில் அட்வான்ஸாக ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் முன்ன பின்ன அட்வான்ஸாக பண்ணி அவங்க எடுத்துக்கணும். அதனால அவங்க வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் டே டு டே மூமெண்ட்ஸை பற்றி அவங்க கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க வந்து நிம்மதியாக இருக்கலாம், நிம்மதியாக உறங்கலாம், provided the planning is done in a pakka way.
SIP முறையில் இன்வெஸ்ட் பண்றவங்க இந்த மார்க்கெட்டோட வேல்யூவேஷன்ஸ் பத்தியோ இல்ல ஸ்பெசிஃபிக்கான செக்டர்ஸை பத்தியோ பெருசா கவலைப்பட தேவையில்லையா சார்?
டெஃபினட்டாக கவலைப்பட தேவையில்லை. அவங்க ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டில் போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எனக்கு நல்ல ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பூராமே மல்டி கேப் ஃபண்ட் கேட்டகரியை சூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஸ்மாலு, மிட்டு, லார்ஜ் எல்லாமே இருக்குது. லாங் டேர்முக்கு நாங்கள் போடுறோம் அப்படிங்கிறவங்க பூராவுமே மல்டி கேப் ஃபண்ட் கேட்டகரி, இல்லை லார்ஜ் அண்ட் மிட் கேப் இருக்குது, ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, இது மாதிரி கேட்டகரிஸை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணி எஸ்ஐபியை never ever stop, keep continuing your SIPs. Bulk இப்போ பணம் இருந்துச்சுனாலும் பல்க்கு தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்தியாவுடைய next 5 year, 10 year, 15, 20 year எந்த பீரியட் எடுத்து பார்த்தாலும் இந்தியாவுடைய growth story stands out, will stand out going forward also. So India மாதிரி ஒரு large economy with 6-7% growth rate உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது, கிடைக்க வாய்ப்பு இல்லை. So investors should continue their investments. அவசரப்பட்டு மார்க்கெட் ஏறுதுன்னு போய் விற்க வேண்டாம், இன்னும் ஏறும், அவங்க விற்க விற்க ஏறும். ஸோ அதனால just focus towards your goals and அந்த கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
மார்க்கெட் இப்போ என்ன கண்டிஷன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு இன்வெஸ்டர் அதை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.